Story Baby.
Hi குட்டீஸ், welcome to story baby. என்ன குட்டீஸ், கதை கேட்க ரெடியாக இருக்கீங்களா? இன்னைக்கான கதைக்குள்ளே போகலாமா? அன்னைக்கு கிருஷ்ணதேவராயரோட அரண்மனையில் எல்லாருமே அரசவையில் உக்காந்துருந்தாங்க. அங்கே இருந்த மந்திரிகள் அமைச்சர்கள் கிட்ட கிருஷ்ணதேவராயர் மக்களுக்கு இன்னும் என்னெல்லாம் நம்ம செய்யலாம், என்னென்ன புதிய திட்டம்லாம் கொண்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலந்து ஆலோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. இப்போ வெளியே இருந்த காவலாளி வந்து மன்னர் சபைக்கு ஒரு புலவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், எதிர்த்தாப்புலயே இருந்த அப்பாஜியான நம்ம தெனாலிராமன் அவரை உள்ள கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. உள்ள வந்ததுமே அந்த புலவருக்கு நான் வந்து ரொம்ப படிச்சவன், என்னை யாராலையும் வெல்ல முடியாது அப்படின்னு ரொம்ப கர்வமா இருந்தாராம். அது மட்டும் இல்லாம என்னை யாராச்சும் ஜெயிச்சிட்டாக்கா நான் இது வரைக்கும் வாங்கின பட்டம் பரிசு எல்லாத்தையும் உங்களுக்கே கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திமிரா பேசிட்டு இருந்தாராம் அந்த புலவர். அரசவையில இருந்த புலவர்கள் எல்லாம் கூட கொஞ்சம் பயந்தாங்களாம். இப்படி தற்பெருமை அடிச்சிட்டு இருக்கிற இந்த புலவர்கிட்ட நாம ஒருவேளை தோத்து போயிட்டாக்கா நம்ம விஜயநகர அரசுக்கு கெட்ட பேர் வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு தயங்குனாங்களாம். சரியா அப்போன பார்த்து கிருஷ்ணதேவராயரும் அரசவையில இருக்கிற புலவரை பார்த்து, நம்ம நாட்டுல இந்த புலவரை ஜெயிக்கிறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாராம். அப்போ ஏந்திரிச்சு நின்ன தெனாலிராமன் அரசரை பார்த்து, அரசே நீங்க உத்தரவு கொடுத்தா நான் இந்த புலவரோட வாதாடுறேன் அப்படின்னு சொல்லவும், செய் ராமகிருஷ்ணா, நம் நாட்டுல தோல்விங்கிறதே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசர் சொல்லவும் அப்படின்னு தொண்டையை செருமிட்டு, ஐயா புலவரே சற்று இப்படி வாரும், என்னிடம் இருக்கும் இந்த நூலில் இருந்துதான் தங்களிடம் வினாக்கள் கேட்கப் போகிறேன் அப்படின்னு சொன்னாராம் தெனாலிராமன். நீங்க எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டா நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு அர்த்தம் அப்படின்னாராம். வந்திருந்த புலவர், அது என்ன நூல், அது என்ன நூல்னு தெரிஞ்சாதானே என்னால பதில் சொல்ல முடியும் அப்படின்னு தயங்கி தயங்கி பேசினாராம். ராமன் அலட்சியமா சொன்னாராம், திலகாஷ்ட மகிஷ பந்தனம் தான் ஐயா அப்படின்னு சொல்லவும் புலவருக்கு அப்படியே பக்குன்னு ஆயிடுச்சான். எனது திலகாஷ்ட மகிஷ பந்தனமா அப்படின்னு ஒரு நூலு நான் படிச்சதே இல்லையே அப்படின்னு சொல்லவும், என்ன இந்த நூலை நீங்க படிச்சது இல்லையா, அப்புறம் எப்படி நீங்க புலவர்னு சொல்லிட்டு இருக்கீங்க? இதுதான் ரொம்ப முக்கியமான நூலு, இந்த நூலை படிக்காம நீங்க உங்களை புலவர்னு வேற சொல்லிக்கிறீங்க, போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் அடிக்கவும், அப்படி உங்களுக்கு தெரியலன்னா உங்களோட தோல்வியை ஒத்துக்கோங்க, ஒத்துக்கிட்டு நீங்க உங்க ஊர் போய் சேருங்க, போயிட்டு இந்த நூலை தேடி பிடிச்சு படிங்க அப்படின்னு சொன்னாரா தெனாலிராமன். உடனே வந்திருந்த புலவரும், பிரபு நான் இந்த நூலை பத்தி கொஞ்சம் கூட கேள்விப்பட்டதில்ல, என்னோட தோல்வியை நான் ஒத்துக்கிறேன், இன்னையோட நான் என்னோட பட்டங்கள்ல எல்லாத்தையும் விட்டுடுறேன், என்னோட பரிசு பொருள்கள் கூட இப்போ இந்த தெனாலிராமனுக்கே கொடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தலை குனிஞ்சிட்டு சொன்னாராம். அதுக்கு தெனாலிராமன் சொன்னாராம், உன்னோட பரிசு பொருள்ல எனக்கு எதுவுமே வேண்டாம், அதையும் நீரே எடுத்துக்கொண்டு உங்கள் நாட்டிற்கு செல்லவும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டுட்டாங்களாம். தோத்து போய் அந்த புலவர் போறத கிருஷ்ணதேவராயர் பார்த்துட்டு இருந்துட்டு அவர் போனதுக்கப்புறம் தெனாலிராமன் கிட்ட கேட்டாராம், ராமகிருஷ்ணா அது என்ன நூலு, நான் கூட கேள்விப்பட்ட மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லவும் தெனாலிராமன் சிரிச்சிட்டே சொன்னாராம், அரசே இதுதான் அந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூட்டையை திறந்து காமிச்சாராம். அந்த மூட்டைக்குள்ள எள்ளு செடியும் அதை கட்டுன கயிறும் தான் இருந்துச்சாம். மன்னருக்கு ஒண்ணுமே புரியலையாம். என்ன ராமா இது, கொஞ்சம் விளக்கி சொல்லு அப்படின்னு சொல்லவும், அரசே திலம் என்றால் எள், காஷ்டம் என்றால் காய்ந்த செடி, திலகாஷ்டம் என்றால் காய்ந்த எள்ளு செடி, மகிஷ பந்தனம் என்றால் எருமையை கட்டும் கயிறு. இதோ இந்த எள்ளு செடிகளை கயிற்றால் கட்டியிருக்கிறேன். இதை சேர்த்து சொன்னால் திலகாஷ்ட மகிஷ பந்தனம். இதைத்தான் நான் சொன்னேன். இதை சொல்லவும் அது ஏதோ ஒரு புதிய வகை நூலுன்னு வந்த புலவர் பயந்து ஓடிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு சொல்லவும், கர்வத்தோட வந்தவனை கர்வம் அடங்குறபடி செஞ்சிட்டியே ராமகிருஷ்ணா, பலே பலே, உன்னோட சமயோசித புத்தி நம்ம சாம்ராஜ்யத்தையே பெருமையாக்கிடுச்சு அப்படின்னு கிருஷ்ணதேவராயர் பாராட்டவும், அரசவையில இருக்கிற மற்ற அமைச்சர்கள் மந்திரிகள் எல்லாருமே கூட அதை ஆமோதிச்சு ஆமா ஆமான்னு கைத்தட்டி சிரிச்சிட்டு இருந்தாங்களாம். ஏதாச்சும் இக்கட்டான சூழ்நிலை வரப்போ நம்மளோட சமயோஜித புத்தியை யோசிச்சு அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வழியை பார்க்கணும். என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. நம்ம Story Baby Tamil சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் உங்களுக்கு திரும்ப கதை சொல்கிறப்போ நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். இந்த கதையோட கருத்து என்னங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே குட்டீஸ், டேக் கேர், பாய்.